Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொய்யா செடி. இந்த கொய்யா செடி வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது. இன்னும் காய்ப்பு இன்னும் ஒன்றும் இல்லை. ஆனால் நுனியிலேயே வெட்டி விட்டோன்னா நிறைய சைடு பிரான்ச்சஸ் நிறைய வருது. எப்படி மரம் வந்து மரம் மாதிரி ஆகிட்டு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது. ஆனால் இப்போ சைடில் அந்த பழுத்த இலைகள்லாம் உதிர்ந்துருக்கும்ல, அந்த இதுலேருந்து புது பிரான்ச்சஸ் நிறைய வருது. நிறைய இலையாக தான் தழுக்கே தவிர ஒன்றும் பூ ஒன்றும் இன்னும் வைக்க ஆரம்பிக்கலை. காய் இன்னும் அடுத்த சீசனுக்கு தான் காய்க்கும்னு நினைக்கிறேன். இந்த கொய்யா செடிக்கு மண்புழு உரம், கம்போஸ்ட்டு, கிச்சன் கம்போஸ்ட் எல்லாமே நம்ம போடலாம். அது மாதிரி புளிச்ச தயிர், மாவு எல்லாமே இதுக்கு உரமாக நம்ம ஜீரோ காஸ்ட் கொடுக்கலாம். இப்போ எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது. இது வந்து காய் போட்டால் நல்லாயிருக்கும். மழை மேகமாக இருக்குது. மழை பெஞ்சால் கொஞ்சம் செடிகள் நல்லா செழித்து வளரும். பாப்பா இன்னைக்கு காலையிலேருந்து வெயிலே இல்லாமல் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கொய்யா செடி வச்சுருக்கீங்களா? எந்த அளவுக்கு அதோடய வளர்ச்சி இருக்குன்ட்டு கமெண்டில் போடுங்க. என்னோடய செடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதையும் கமெண்டில் உங்களோட கருத்தை தெரிவிங்க. உங்களோட ஆதரவு எப்போவுமே எனக்கு வேணும். எனக்கு வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபருக்கு மேலே இப்போ வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வீடியோ எடுத்து எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்ட்டு நமக்கு தான் தெரியும் நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம். அதுக்கு ஒரு பலனாக ஐநூறு சப்ஸ்கிரைபர் மேலே எனக்கு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப thank you உங்களுக்கு. எனக்கு சப்ஸ்கிரை சப்ஸ்கிரிப்ஷன் போட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கொய்யா செடி வந்து தண்டு வந்து நல்லா பருத்து நல்லா பெருசாக இப்போ தான் ஆகிட்டு வருது. காய் வைக்கும்னு நினைக்கேன். பூ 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 வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் கார்டனிங் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச செடிகளை வளருங்க. காய்கறிகள்னால் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, பேசிக்கான செடி மிளகா அதெல்லாம் முதல்ல வளர்த்து பாருங்கள். கீரைகளை வளர்த்து பாருங்கள் ஃபஸ்ட்டு, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.